பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெளிவா டிஎஸ் சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய கா காணி என்ற அந்த ஸ்லைடே பிரசன்டேஷன்ல இருந்து எடுத்திருக்கணும். ஏனென்றால் அதுல கேள்வி கேட்பேன் பயம் ஒன்று இருக்கு. அப்புறம் நான் கேட்டா பிறகுதான் அதுல அதை போட்ட டிஎஸ் பாவம் இவர்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு எம்பி ஹோல்ட் பண்ணி சொல்லிக்க காணி விடுவிக்கப்படாத பணியை காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைட்ல என்று சொல்லிக்க டிஎஸ் ஆல போட இயலாது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான காணி நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஆறு ஏக்கருக்கு மேற்பட்ட ஆறு ஏக்கர்ன்றது பதினாறால பெருக்குமோ அவ்வளவு பரப்பு சரிதானே? அப்ப அவ்வளவு பெருமதியா எண்பது தொண்ணூற்றி ஆறு பரப்பு பெருமதியான காணியலை அவ்வளவு ஏக்கர் காணியலை அரசாங்கம் விடுவிக்கல. அது சம்பந்தமா கதைக்காம நான் இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கொண்டு வர போறேன், இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டி தர போறோம் என்று கதைக்கிறது வந்து ஒரு தேர்தல் பரப்புரை ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இந்த காணியில விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த என்பிபி அரசாங்கம் எந்த நடைமுறையும் செய்யாது. தேர்தல் நேரங்களில் விடுவிக்க போறோம் வந்து வசாவிளான்ல ரோட்டை விட்டதை அங்கால குடியிருக்கிற மக்களுடைய காணியிற்கு போகலன்னு சொல்லி விட இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆஹ் இதுல போடப்பட்டிருந்தது ஆனையிறவுல போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு. இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஒரு கிழமைக்கு முன்னம் எடுக்கப்படும். நாங்கள் காலங்காலமாக ஏமாந்து கொண்டே வரோம். நாங்கள் உண்மையா இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்துல ஒன்றுமே இல்லை. நாங்க தமிழர் எல்லாரையுமே அப்பட்டமா நம்புறது நடக்கும். மைந்த செய்வார், மைத்ரி செய்வார். இவர் நானும் நம்பினா தான், நானும் அந்த சமுதாயத்துல ஒரு ஆள் தான். இதை திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்திருக்கணும். அந்த ஸ்லைடே அதுல இல்லாம அது விடுவிக்கப்படலாம்ன்றதுல இப்ப நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான் நாங்க ஒரு குரலா இருக்கிறோம். ஆனால் இதுல இவர் இவர்கள் மாதிரியான ஒரு நாலஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரச கைக்கூலிகளா வேலைகிறார் என்று சொல்றதை விட கைக்கூலிகளையும் விட கீழ்த்தரமான வேலைகள் தான் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்க ப்ரொபோசலை தாங்கோ, நீங்க ப்ரொபோசலை தாங்கோ, ப்ரொபோசலை தாங்கோண்டா முதல் எங்கட வீட்டு அப்பா பெட் வேண்டி தாரட்டும், முதல் அப்பாட்ட போக்குறதுக்கு காசு இருக்கும். அப்புறம் உனக்கு என்னென்ன பெட் வேணும் மூத்த பிள்ளை, உனக்கு என்னடா அப்பா வேணும், மைக் பைக்கா பல்சரா, உனக்கு என்ன வேணும் எல்லா பிள்ளைகள்ட்ட கேட்கறது வந்து அரசியல். அப்ப என்ன ஐம்பது ரூபா தான் இருக்கு, இந்த அம்மா நூறு ரூபா சமைக்க கலட்டவா, அதுக்கே காசு இல்லாம கிடக்குன்னு சொல்றதான் ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு. இங்க பட்ஜெட்ல ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்ல. ஆனால் எல்லா இடமுமே எல்லா எம்பி மேரும் போய் சனத்திட்ட நாங்க வந்து பாக்குறோம் அல்லது ப்ரொபோசலை தாங்கன்னு கேட்கணும். கேட்டா சொல்லினா என்னோட பத்து வருஷத்துக்குள்ள டெவலப் பண்றதுக்கு இன்றைக்கு தான் ப்ரொபோசலை கட்டுறோம். இது மக்களை சுத்தமா ஏமாத்துற வேலை. இந்த ஏமாத்து வேலைக்கெல்லாம் நான் வராம விட்டுருப்பேன். நீ வேலையை செய்து போ.
நேற்றைய தினம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றப்படுவதற்கு அர்ச்சுனா காரணம் என கூறப்படுகிறது. அதே நேரம் அமைச்சரும் ஒருமையில் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் பேசுகின்றார். இதுவே மகிந்த கருத்து.
நிப்பாட்ராடே இளங்குமரன் என்றும் கேட்டது அடே என்று எனக்கும் பேசப்பட்டது. அமைச்சர் வந்து இப்படி கதைக்கிறது இது முதல் தரம் இல்லையா? நான் போன்ல ஆக்களுக்கு பேசியிருக்கேன், அது என் உரிமை. போன்ல போன்ல அது ஹியசை என்று சொல்லுவாங்க. ஒரு பா ஒரு உயரிய சபையில அமைச்சரா இருந்த ஒன்று நிப்பாட்ராடி என்று கதை கேட்க அவருடைய குலம் கோத்திரம் எல்லாமே அதுல இருந்து வெளியால வருது என்றுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்ற ஒரு அமைச்சரண்டா ஒரு இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும். ஒரு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கத்தைக அடே நிப்பாட்ராடே என்று கதைக்கிற அளவுக்கு. ஏனென்றால் இவர்கள் ஜேவிபி என்பிபி என்று மாற்றிக்கொண்டாலும் இவருடைய கலாச்சாரம் என்றது வெட்டுறதும் கொத்துறதும் எண்பத்தெட்டாயிரம் சனத்தை கொண்டு மண்ணுக்கு புதைச்சி ஒரு கேவலமான ஒரு ஒரு போராட்ட குழு உண்டு. அது அரசியலுக்கு வந்து நிற்குது என்பிபி. மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேற வழி இல்லாதால ஒவ்வொரு முறையும் ரணில் வரைக்கும் எதிர்பார்த்தோம் ரணில் செய்வார், மைத்திரி வரைக்கும் மைத்திரி, அந்த இப்ப என்பிபி வரைக்கும் நானும் அதுக்கு போட் போட்டால் தான் போட போடுமோன்னு சொன்னால் தான். இது ஒரு என்ன சொல்றது, அவர் அந்த மீட்டிங்ல தன்னுடைய பாராளுமன்ற நான் கேட்கிறேன் கிரேட்டர் ஜப்னா ப்ராஜெக்டுக்கு காசு இருக்கா, இவ்வளவு ஒத்த கோஸ்ட் கேட்கா, இவர் பக்கத்துல இருந்து கத்துறா, இவர் பட்டியட்டு அடி பண்ணவர். அவ்வளவுதான் அவர்களுடைய கலாச்சாரம், அவருடைய படிப்பறிவு, அவர்களுடைய பண்பாடு அது என்றது வேற. இப்ப கோபம் வந்து பேசுறன்றது வேற. அவ்வளவு பேர் பிடி
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு மின்சார ஊழியர்களுடைய தொழிலை கேவலப்படுத்தி பேசியுள்ளார் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
ஓ இல்ல தொழிலை கேவலப்படுத்துறது வேற. இப்ப நாங்கள் எங்களுடைய விரல் வீக்கத்தை விளங்கிக் கொள்வோம். எனக்கு இந்த மோதிரம் தான் போடணும்னா இந்த மோதிரம் தான் போடணும். நான் இவ்வளவு பெரிய மோதிரத்தை இந்த கைக்குள்ள போட இயலாது. தாங்கள் தங்களுடைய லெவலை விளங்கிக் கொள்ளணும், அது சாதாரணம். இப்ப பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கீங்க, அவர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி பிஹேவ் பண்ணணும் மொழிய ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்துல கதைக்க கூடாது. அதுதான் என்னுடைய கதை. நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப பணம் எவ்வளவு இருக்கு, இந்த முப்பது வருஷத்துக்கு நீ பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போறீங்க, கோஸ்டல் ஏரியா எல்லாம் நீங்கள் டெவலப் பண்ண போறீங்கன்னு சொல்றீங்க, அதுக்குரிய காசாவது எவ்வளவு விளங்கு தெரியுமான்னு கேட்டுதான் கேள்வி. கேட்ட கேள்வி கேள்வி இல்லைன்னா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம் போட்டு எழுப்பி போயிருக்கணும். புத்திசாலி எவ்வளவு அப்படித்தான் செய்வாங்க. இதுக்கு இப்ப எங்களுக்கு பதில் சொல்ல இல்லாது, இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், நாங்கள் உங்களை கோஸ்ட்டை எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம்னா எழுப்பி போகணும். அதை விட்டு போட்டு ஒரு பாராளுமன்ற எம்பி கத்துறாரு, இன்னொருத்தர் அடின்றார், இவர் அடி அப்படிங்கிறான்றார். அது வந்து என்ன மாதிரி என்றா கேள்விக்கு பதில் இல்லாதால உள்ளத்துக்குள்ள வந்த ஹோம் ராஸ். அதுக்கு நான் ஒன்றும் செய்யல.
பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல வந்து தேர்தலில் பங்கு கொள்ற உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லப்படுது.
ஆமா ஆமா
வேலணையா இருக்கலாம், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவா இருக்கலாம், இன்றைக்கு கோப்பாயா இருக்கலாம், அனைத்திலுமே வேட்பாளர்கள் கலந்து கொள்வதை அவதானிக்க முடிகிறது.
ஆமா ஆமா
அப்ப தேர்தல் திணைக்களம் இது தொடர்பில் முறையிடுகின்ற பொழுதிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சுமத்தப்படுது.
தேர்தல் திணைக்களம் எடுக்காது என்றால் அவர்கள் அரசாங்கத்தின் அனுசரணையில தான் தேர்தல் திணைக்களம் ஒரு சுயாதீனம் என்று, என்னதான் சுயாதீனம் என்று நாங்க சொன்னாலும் அது சுயாதீனமா இயங்க போறது. இப்ப நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க, இப்ப தேர்தல் திணைக்களத்துக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்க பாருங்க. தேர்தல் திணைக்களத்தின் வரம்புகள் அவ்வளவுதான். பாரதூரமான குற்றங்கள் என்று பார்க்கல ஏதாவது ஆக்ஷன் எடுத்தே ஆக வேணும் அல்லது வழக்கு போகல எடுப்பினும் இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு அப்ரூவலும் கொடுத்திருக்கணும். இதுக்குள்ள இப்ப பாருங்க, இவன் ஒரு கட்சி சார்பா இந்த மூன்று எம்பி நான் உட்பட எனக்கு இங்க இப்ப தேர்தல் இல்லை, நான் இதுல எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்க ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை மீறல் தான். ஏனென்றால் இப்ப நான் கட்சி தலைவர் எம்பி, என்னோட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வரவேணாம்னு போட்டு நானே வந்து சொல்லிடுமா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டி தர போறேன், உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டி தர போறேன் கோப்பையில இருந்து நான் வந்து சொல்லிடுமா ராசா? அதே ஒரு முக்குத்தனமான வாக்குறுதி தான். ரணில் என்ன செய்வார், ஐயாயிரம் ரூபாய் ஆசை கூட்டினவர். அப்ப இவ கூடாருங்க. இப்ப இவ என்ன சொல்லணும்னா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் வருது, நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட காய்ச்சி நான் அந்த கைத்தொழில் போயிட்ட வருது, இது அதெல்லாமே ஒரு பம்மாத்து வேலை. இதுக்கு நான் வரா விட்டுருப்பேன். இது ஒரு சில்லறதனமான ஒரு மீட்டிங், இதுக்கு வரா விட்டுருப்பேன். வரா விட்டுருந்தா இந்த நல்ல விடயங்களும் கதைக்காம விட்டு போயிடும். அதான் பிரச்சனை. மக்களுடைய கதைக்காம கணக்கு எனக்கு சொல்லி நம்ம மக்கள் அதுல நான் கதைக்காம விட்டேன்னா மக்களுக்கு என்ன இருக்கிற நம்பிக்கை போயிடும். ஏன் டாக்டர் போய் அந்த மீட்டிங்ல எங்களை பற்றி கதைச்சிருக்கலாம். அதுக்காக தான் எல்லாரும் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கோம். மற்றபடி இவன் அரசியல், இவங்க அரசியலை குழப்பறதுக்கு அரசியலே இல்ல ராசா. இவங்க அரசியல் கட்சியே இல்லை. இவங்க ஒரு ஒரு ஆக்ரோஷமான வெட்டு கொத்து கட்சி உண்டு. இவங்களுக்கு அரசியலே இல்லை. திடீர்னு வந்து அரசு நூற்றம்பது பேரையும் பார பாராளுமன்றத்துல விட்டுட்டாங்க. இவங்களுக்கு எங்க கை கழுவுறதுன்றே தெரியாது. போலுக்குள்ள கை கழுவுறது என்ற என்னோட வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பிபில கேட்கிறார். அவர் தான் எங்கென்றால் பதுளைக்கு ட்ரக்குல அரசாங்கத்தின் ஜீப்ல புல்லு கொண்டு போனால் ஏன் டாக்டர் தேசிக்காய் போட்டிருக்கு, தேசிக்காய் பிழிஞ்சிட்டு குடிக்கணுமா? நாங்க இல்ல, அது கை கழுவுறதுக்கு போட்டிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டுதான் இப்ப நான் ஏன் இதை சொல்றேன், நீங்க யோசிக்க கூடாது நான் பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவர் லோ ஸ்டாண்டர்ட் இல்லை. ஒரு பாராளுமன்றத்துக்கு நாங்க தெரிவு செய்யல, அதை தெரியும். கிரகிக்கிற அறிவு வேணும். இப்ப இளங்குமரனுக்கு கிரகிக்கிற அறிவுன்றது ஆக்சிடென்டோட போயிட்டு. இப்ப உதாரணத்துக்கு அம்மா என்றா அதுக்கு ஸ்பெல்லிங் கூட்ட தெரியும். அதை நான் கண்ணாடியை போட்டுட்டு தேடுறது எங்க ஆனா எங்க அம்மா நாகான மாவனாக்கன்னு தேடுற ஆள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இந்த தலைவிதியை தீர்மானிக்கிற ஆளப்பு அது உங்களுக்கு விளங்க இல்லையா? உங்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் தலைவிதியை தீர்மானிக்கிற நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள். அவர்ல இந்த நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட ஒரு கேள்வியை நீங்கள் ஒரு சின்ன பிள்ளை இந்த கம்ப்ரிஹென்ஷன் ஆண்டு அஞ்சுல இருக்குதானே ஒரு கம்ப்ரிஹென்ஷன் கேள்வி கொடுத்துட்டு வாசிக்க சொல்லுங்க. இப்ப நான் பாராளுமன்ற உறுப்பினருக்கு எக்ஸ்பெக்டேஷன் கூட விளங்கிட்டா உங்களுக்கு? அங்க பாருங்க, சிறிதரன் எழும்பி ஓடுறார். ஏன் எழும்பி ஓடுறார்? ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் ஊழல் செய்த அரசியல்வாதி அரசு ஊழியர்கள் எல்லாம் தங்களுக்கு வந்து திருப்பி கேட்காம என்னோட சிறிதரன் ஐயா நீங்களும் இருந்து நீங்கள் தானே காப்பாத்தீர்கள் என்று ஏன் எழும்பி போனவர்? அவர் தான் ராச இந்த கேள்விகளை கேட்கணும். இங்க வந்த இங்க போனார். அவர் தான் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எம்பி. நான் கேட்கிறேன், அவர் சொல்றார் நீர் இப்படி ஆக்கல கேட்கலாம். இது வந்து ஒரு சில்லறத்தனமான அரசியல். என்பிபியும் ஐடெக்கும் வந்து எங்களுக்கு செய்யற ஒரு அரசியல் பாலியல் என்ன சொல்றது ஒரு விபச்சாரம். அப்படி நாங்கள் காலங்காலமா நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருக்கோம். அதான் தொடர்ந்து வந்தோம்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி. இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.